இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் நம் முதலாம் நிருபம் 13ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இன்றைய திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய சபைகளிலே அநேக பரிசுத்தவான்கள் உண்டு, அநேக பரிசுத்தவாட்டிகள் உண்டு. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு பற்பல பாஷைகளிலே பேசுகின்ற அநேக இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ் உண்டு. அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையிலே இயேசுவோடு கூட ஆழ்ந்த தொடர்பு கொண்டுள்ள பரிசுத்த நபர்கள் உண்டு. இவர்கள் எல்லோரும் கர்த்தருடைய சபையிலே கூடி வருகின்ற பொழுது கர்த்தரை ஆராதித்து ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசுகின்ற அனுபவம் நிறைந்த கர்த்தருடைய சபைகளை நாம் அதிகமாய் காண முடியும். குறிப்பாக அந்த ஆராதனையிலே தசம பாகங்களை குறித்தும் காணிக்கைகளை குறித்தும் திட்டமாய் பேசி காணிக்கைகளை பெற்றுக்கொள்ளுகிற அநேக சபைகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதே கர்த்தருடைய சபைகளில் கர்த்தரை ஆராதித்து கொண்டிருக்கின்ற ஏழ்மையான ஜனங்களை கண்டுகொள்வதும் இல்லை, அவர்களுக்கு உதவி செய்வதும் இல்லை. செல்ஃப் டெவலப்மெண்ட்டையே நோக்கமாக கொண்டு வாழுகின்ற சபைகளை, குறிப்பாக சபையை நடத்துகின்றவர்கள் செல்ஃப் டெவலப்மெண்ட்டையே நோக்கமாக கொண்டு வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். எல்லா சபைகளும் அல்ல. நான் அறிந்திருக்கிறபடி டிமாப்பூரிலே ஒருவேளை திருமணமாகாமல் சபையை நடத்துகின்ற சிபிஎம் சபையை போன்று நடத்துகின்ற பாஸ்டர்ஸ் இருக்கிறார்கள். அவர்கள் வருகின்ற காணிக்கை அப்படியே வாங்கி அவர்கள் சர்ச் மூலமாக அநேக ஏழ்மையான மாணவர்களை மாணவிகளை படிக்க வைத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் அல்ல, ஆனால் majority of the churches doing self development, physical growth, அதை நாம் அதிகமாய் பார்க்க முடியும். குறிப்பாக இந்த நாட்களிலே பல கோடிகளிலே ப்ராஜெக்ட்ஸ், மண்டபம், பாரிஸ் ஹால், ஷாப்பிங் ஹால் என்று சொல்லி ஃபிசிக்கல் குரோத்தை நாம் அதிகமாய் பார்க்க முடிகிறது. குறிப்பாக நாம் நன்றாய் அறிந்திருக்கிறபடி ஒரு இண்டிபெண்டன்ட் சர்ச் கிட்டத்தட்ட 100 கோடியில் அவர்கள் ஆலயம் கட்டி கொண்டிருப்பதை நாம் கேள்விப்படுகிறோம். நாம் என்ன போதிக்கிறோம் என்றால், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அவர் உரைத்த அடையாளங்கள்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கிறது, நீ அவரை சந்திக்க ஆயத்தமா, சந்திக்க ஆயத்தமா என்று சொல்லி நாம் அதிகமாய் போதிப்பது உண்டு. குறிப்பாக இந்த லெந்தன் முன் நாட்களிலே main line churches are doing like that. ஆனால் பல கோடிகளிலே ஆலயங்களை கட்டுவதும் ஷாப்பிங் மால்களை கட்டுவதும் போன்ற ப்ராஜெக்ட்ஸை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிற ஒரு காட்சியும் நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சபைகள் எல்லாமே பரிசுத்த ஆவியானவரால் நிறைந்து பற்பல பாஷைகளை பேசுகிறார்கள். ஆதி திருச்சபையிலே அவ்வண்ணமாய் காணப்பட்டார்கள். ஆனால் ஆதி திருச்சபையார் தங்களுடையவைகளை மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, you may give more and more unto the Lord. ஆனால் அது எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பதை குறித்து you must be very careful. நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால், என்னோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கின்ற, என்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, என்னோடு கூட கர்த்தருடைய சபையிலே ஆராதித்துக் கொண்டிருக்கின்ற ஒன்றுமில்லாதவர்களை, திக்கற்றவர்கள், விதவைகள், ஏழைகள், ஒன்றுமில்லாதவர்களை நாம் விசாரிக்கவில்லை என்றால், ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை இல்லை என்றால், சத்தமிடுகிற வெண்கலம் போலவும் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் இருப்பேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகிறார். அன்பு செயல்பாடுகளிலே அநேகரை நேசித்து உதவி செய்கிற அந்த கிருபைக்குள்ளாக நம்மை வழிநடத்தி விடுகிறதை நாம் பார்க்கிறோம்.
கர்த்தருடைய நாமத்தை கொண்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நாம் எவ்வண்ணமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், எவ்வண்ணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? மெய்யாகவே தேவ ஆவியானவர் நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருந்தால் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த கிருபை, ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட அந்த பகிர்ந்தளிப்பு இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படி இருந்தால் சம தர்ம சமுதாயம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார். ஒருவேளை ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு சமுதாயத்தை ஒரு கர்த்தருடைய சபை உருவாக்க முடியும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நாம் எவ்வண்ணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் பெற்றுக்கொள்ளுகிற காணிக்கையிலே நான் எவ்வண்ணமாய் செலவு செய்து கொண்டிருக்கிறோம்? தேவனுடைய ராஜ்ய விருத்திக்கென்று நாம் எப்படி செயலாற்றுகிறோம்? நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை நான் அன்பினால் நினைத்து கொள்ளுகிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்ளுவோம். ஆண்டவரே, எங்களுடைய சபைக்கும் இப்படிப்பட்ட கிருபையை தாரும் என்று சொல்லுவோம். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது செய்யாதபடிக்கு நீங்கள் தூதர் பாஷைகளை பேசினாலும் மனுஷர் பாஷைகளை பேசினாலும் அன்பு இல்லை என்றால் ஒன்றுமில்லை. ஆண்டவர் தாமே நம்மை சத்தியத்துக்கு நேராக, சத்திய வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு நேராக வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.